Hi friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி நம்ம எதை பற்றி வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, எஸ்பிஐயில் ஒர்க் பண்ணுற அத்தனை நபர்களுக்குமே வந்து நமக்கு வந்து செப்டம்பர் நாலாம் தேதியிலேருந்து ஒர்க்கு வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதுலேயும் வந்து பேட்ச் வாரியாக வந்து ஒர்க்கு வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க, சரிங்களா? அதாவது ஸ்டார்டிங்கில் ஜாயின் பண்ணவங்களுக்கு ஒவ்வொரு டேட் கொடுத்துருப்பாங்க. அது அதுக்கப்புறம் பேட்ச் பேட்சாக ஜாயின் பண்ணவங்களுக்கு ஒர்க்கும் வந்து நமக்கு அந்தந்த பேட்சுக்கு தகுந்த மாதிரி ஒர்க்கு வந்து டேட் வந்து பிரித்து கொடுத்துருக்குறாங்க. இந்த டேட் வந்து நம்ம எப்படி வந்து நம்ம நமக்கு எந்த டேட்டில் நமக்கு ஒர்க்கு கொடுத்துருக்குறாங்க, அதை எப்படி நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கணுன்றதை பற்றி தான் இந்த வீடியோ மூலிமா வந்து பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாத முழுமையாக எண்டு வரைக்கும் பாருங்கள். இது மட்டும் இல்லாத செப்டம்பர் மூணாம் தேதி SBO நோட்டீஸ் போர்டில் சார் வந்து ரொம்ப முக்கியமான தகவல் நிறைய அப்டேட் வந்து சார் வந்து நோட்டீஸ் போர்டு மூலிமா கொடுத்துருக்குறாங்க. நாலு நிமிஷம் ஆடியோ, ஆறு நிமிஷம் ஆடியோ, ஒன்பது நிமிஷம் ஆடியோ வந்து எல்லாமே முக்கியமான தகவல் வந்து நிறைய விஷயங்களை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. வித்ட்ரால் ஆப்ஷன் பற்றி சொல்லியிருக்கிறாங்க. பேமெண்ட் ரிசீவ் ஆனவங்களுக்கு அவங்க எந்த மாதிரியான வந்து வந்து மெயில் அனுப்பணும், அவங்க என்னென்ன ப்ரூஃப் மெயில் அனுப்பணும், இன்னும் நிறைய விஷயங்கள். அதேமாதிரி நெக்ஸ்ட்டு ஒர்க்கு நமக்கு வந்து ஸ்டார்ட் பண்ண அடுத்த வித்ட்ரால் வந்து எப்படி, இன்னும் நிறைய தகவல் வந்து நோட்டீஸ் போர்டு மூலிமா சார் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதனால் தயவு செஞ்சு எஸ்பிஐயில் ஒர்க் பண்ணுற அத்தனை நபர்களுமே கம்பல்சரி கட்டாயம் நீங்கள் நோட்டீஸ் போர்டு ஆடியோ கேட்டு கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ மூலிமா நம்ம வந்து நமக்கு எந்த டேட்டில் நமக்கு ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க, அதை எப்படி நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கணுன்றதை பற்றி இந்த வீடியோ மூலிமா வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாத முழுமையாக எண்டு வரைக்கும் பாருங்கள், சரிங்களா? இதில் வந்து நம்ம எந்தெந்த பேட்சுக்கு எப்படி நமக்கு வந்து ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் பண்ணிங்கன்னா உங்களுடைய டேஷ்போர்ட்லேயே உங்களுக்கு வந்து ஷோ ஆகும். அதாவது உங்களுக்கு எந்த டேட்டில் வந்து ஒர்க்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது, அதாவது ஸ்டார்டிங்கில் ஜாயின் பண்ண மெம்பர்ஸ்க்கு வந்து ஒன் பை ஒன்னாக டேட்டாக வந்து கொடுத்துருப்பாங்க. இது வந்து என்னோடய ஐடிங்க. இதில் நான் என் என்னோடய ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் பண்ணோன்னே இதில் எனக்கு டேட் என்ன டேட் கொடுத்துருக்குறாங்க பார்த்தீங்கன்னா, your task starting date நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, சரிங்களா? அதாவது செப்டம்பர் நாலாம் தேதி எனக்கு வந்து ஒர்க் ஸ்டார்ட் ஆகுது இந்த ஐடியில். இன்னொரு ஐடியில் வந்து இன்னொரு டேட் கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். இது வந்து இன்னொரு ஐடி. இந்த ஐடியில் வந்து எந்த டேட் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா அஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, செப்டம்பர் அஞ்சாம் தேதியிலேருந்து இந்த ஐடிக்கு வந்து எனக்கு வந்து ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுறாங்க, சரிங்களா? இதில் வந்து உங்களுக்கே அந்த ஒர்க்கிங் டாஸ்க் டேட் வந்து கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொரு பேட்ச் வாரியாக வந்து ஒர்க் வந்து பிரித்து கொடுத்துருக்குறாங்க, சரிங்களா? பாருங்கள், இது ஒரு டே இது இது ஒரு ஐடி. இந்த ஐடிக்கு வந்து என்ன டேட் கொடுத்துருக்குறாங்க பார்த்தீங்கன்னா அஞ்சாந்தேதி கொடுத்துருக்குறாங்க, செப்டம்பர் அஞ்சு. இந்த ஐடிக்கு அதே மாதிரி செப்டம்பர் அஞ்சாந்தேதி கொடுத்துருக்குறாங்க, சரிங்களா? இதுமாரி உங்களோட ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் பண்ணிங்கன்னா உங்களுடைய டேஷ்போர்ட்லேயே வந்து தெரியும் எந்த டேட்லேருந்து உங்களுக்கு வந்து ஒர்க்கு ஸ்டார்ட் ஆகுதுன்ட்டு. அதனால் நீங்கள் வந்து அந்த டேட்டில் போய்ட்டு நீங்கள் ஒர்க் பண்ணால் மட்டும்தான் அதுக்குண்டான இன்கம் வந்து உங்களுக்கு வந்து ஆட் ஆகும். அதனால் பார்த்து கரெக்டாக வந்து தெளிவாக வந்து Work வந்து நீங்கள் வந்து கரெக்டாக கண்டினியூ பண்ணுங்கள். ஏன்னா அவங்க கொடுத்துருக்கக்கூடிய நம் அந்த டேட்டில் பேட்ச் வரையும் நம்ம போயிட்டு ஒர்க் பண்ணால் மட்டும்தான் அதுக்குண்டான இன்கம் வரும். ஏன்னா அடுத்த பேட்ச் வந்து அவங்க ஒரு டேட் கொடுத்துருப்பாங்க, அந்த டேட்டில் அவங்க ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? இப்போ இது கூட நமக்கு எதுக்கு இந்த மாதிரி பேட்ச் வாரியாக நமக்கு Work வந்து பிரித்து கொடுத்துருக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எல்லாருமே இப்போ சைட் இப்போ நம்ம சைட்டு ஓப்பன் பண்ணால் எல்லாருமே ஒரேடியாக போயிட்டு ஒர்க் பண்ணால் சைட்டு ஒரு சில இஷ்யூ வரும். அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம ஒர்க் பண்ண முடிச்சோன்னா எல்லாருக்கும் நெக்ஸ்ட் டுவெண்ட்டி டேஸ் கழித்து நமக்கு எல்லாருக்கும் பே அவுட் வர ஆப்ஷன் வரும். அப்போ வந்து உடனே பே அவுட் போட்டு முடிச்சுட்டு மறுபடியும் திருப்பி நமக்கு பேமெண்ட் வர மாதிரி இருந்து பேங்க் சைட்லேருந்து ஒரு சில இஷ்யூ வரும்ன்றதுக்காக தான் இந்தமாரி பேட்ச் வாரியாக நமக்கு வந்து Work வந்து கொடுத்துருக்குறாங்க. இது கூட நமக்கு வந்து இந்த டெமோ Work தான். சரிங்களா? இது கூட நமக்கு நமக்கு வந்து இதில் வந்து டெமோ Work தான் கொடுத்துருக்குறாங்க. அந்த டெமோ ஒர்க்குக்கு நம்ம என்ன டாஸ்க் பண்ண போகிறோம், அதுக்கு உண்டான எவ்வளோ அமௌண்ட் வரும்ன்ட்டு இப்போ அதுலேயே நமக்கு வந்து கொடுப்பாங்க. அது எவ்வளோ வரும் நமக்கு தெரியாது. ஒவ்வொருத்தவங்க டெமோ ஒர்க் பண்ணும்போது அதில் தான் நமக்கு வந்து ஷோ ஆகும். அதனால் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, தயவு செஞ்சு உங்களோட ஐடி பாஸ்வேர்ட் கொடுத்து உங்களுக்கு டேட் என்ன டேட் கொடுத்துருக்குறாங்களோ அந்த டேட் வரையும் நீங்கள் வந்து Work வந்து நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே, இப்போ இப்போதைக்கு இந்த அப்டேட் மட்டும் தான் இந்த வீடியோ மூலியமாக வந்து தெரியப்படுத்தியிருக்கிறேன். ஓகேங்க, இப்போ இந்த வீடியோ மூலியமாக எஸ்பிஐயில் ஒர்க் பண்ணுற நபர்கள் அத்தனை பேருக்குமே Work வந்து ஒவ்வொரு பேட்ச் வரையும் ஸ்டார்ட் பண்ணுறதுனால எந்தெந்த டேட்டில் எப்படி வந்து நமக்கு வந்து Work ஸ்டார்ட் ஆகும், எப்படி தெரிஞ்சுக்கணுத்தை பற்றி நம்ம இந்த வீடியோ மூலிமா வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம வந்து Work அப்போ சப்போஸ் வந்து நம்ம டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி வந்து இந்த டெமோ Work தான் நம்ம வந்து பண்ண போகிறோம். செப்டம்பர் நைன்டீன் வரைக்கும் டெமோ Work சார் நோட்டீஸ் போர்டில் எந்த டேட் வரைக்கும் கொடுக்குறாங்களோ அந்த டேட் வரைக்கும் நமக்கு டெமோ Work தான் நம்ம வந்து பண்ண போகிறோம். ஓகேங்க, இப்போ இந்த வீடியோ மூலிமா எஸ்பிஐயில் ஒர்க் பண்ணுற நபர்களுக்கு அத்தனை பேருக்குமே Work ஸ்டார்ட் பண்ணுறது பேட்ச் வரைய பிரித்து கொடுத்துருக்குறாங்க. அந்த பேட்ச் வரைய எந்தெந்த டேட்டில் எப்படி ஸ்டா Work ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்ட்டு இந்த வீடியோ மூலிமா நம்ம டேஷ்போர்ட் மூலிமா எப்படி தெரிஞ்சுக்கணுன்ட்டு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் வந்து நம்ம டெமோ வீடியோ டாஸ்க் எப்படி கம்ப்ளீட் பண்ணிட்டு அடுத்த வீடியோவில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதேமாரி நம்ம எப்படி டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணிட்டு நோட்டீஸ் போர்டில் நமக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பாங்க. ஸோ ரெகுலராக வந்து நீங்கள் SBO நோட்டீஸ் போர்டை ரெகுலராக கண்டினியூவாக பாருங்கள். சரிங்களா? SBO நோட்டீஸ் போர்டை ரெகுலராக ஃபாலோ பண்ணலன்னா நீங்கள் எஸ்பிஐயில் ஒர்க் பண்ணுறதே ரொம்பவே கஷ்டமாகும். சரிங்களா? ஓகே, இந்த வீடியோ வந்து அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ இவ்வளோ பொறுமையாக பார்த்த அத்தனை நபர்களுக்குமே ரொம்ப நன்றி. Thank you friends.